இசைஞானி இளையராஜா எத்தனையோ மாஸ் ஹீரோக்களுக்கு சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு. ரஜினி, கமல் ஆரம்பித்து கேப்டன் விஜயகாந்த் முதற்கொண்டு எத்தனையோ ரசிகர்கள் வந்து அந்த பாடலை கொண்டாடிருக்காங்க. ஆனாலும் கூட நம்ம thalapathy vijayக்கு இளையராஜா அவர்கள் ஒரு சில படங்களுக்கு தான் மியூசிக் பண்ணார். ஆனால் அந்த படங்களோட சாங்ஸே இப்போ வரைக்கும் ஒரு வரலாற்று வெற்றினே சொல்லலாம். உதாரணத்துக்கு காதலுக்கு மரியாதையாகட்டும், கண்ணுக்குள் நிலவாகட்டும், இந்த ரெண்டு படங்களுக்கும் நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் அபாரமாக மியூசிக் பண்ணி அந்த சாங்ஸ் வந்து தெறிக்க விட்டுருப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட கூட்டணி அதன் பின் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இணையவே இல்லை. ஸோ இப்போது அந்த கூட்டணி இணையுது. எப்படி இளையராஜா மியூசிக்கான்னு கேட்டால் கிடையாது, இது வந்து இளையராஜா பாடலை பாடுகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ venkat prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் நடிச்சிட்டு இருக்க the greatest of all time GOAT படத்துக்கு தான் yuvan சங்கர் ராஜா மியூசிக் பண்ணிக்காரு. ஸோ இளையராஜா நமக்கே தெரியும், வேற எந்த வெளி மியூசியலருக்கு பாட மாட்டார். ஆனாலும் தன்னுடைய மகன் என்பதால் yuvan சங்கர் ராஜாவோட இசைக்கு வந்து அவர் வந்து பாடுவார். ஸோ அப்படி ஒரு பாடல் தான் இப்போ GOAT படத்துலையும் பாட போகிறாரு. இதில் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இளையராஜாவோட சேர்ந்து நம்ம thalapathy vijayயும் பாடுறாரு அப்படிங்கிறது தான். ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறாங்கன்னா, இந்த சுச்சுவேஷன் அப்பா விஜயும் மகன் விஜயும் சேர்ந்து பாடுற மாதிரியான ஒரு ஜாலியான பாட்டு. உதாரணத்துக்கு பட்டியல் படத்தை வர நம்ம காட்டுல மழை பெய்யுது அந்த மாதிரியான ஒரு சாங்கு. ஸோ அதில் வந்து அப்பா விஜய்க்கு வாய்ஸ் நம்ம இசைஞானி இளையராஜா, மகன் விஜய்க்கு வாய்ஸ் நம்ம thalapathy vijay தான். ஸோ இந்த சாங்கை எழுதியிருப்பவர் யார் அப்படின்னா, தத்துவ குத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கிய நம்ம கங்கை அமரன் அவர்கள் தான். ஸோ அவர் இந்த மாதிரி பாடல் எழுதும்போது அவருக்கு வந்து கொண்டாட்டமாயிரும். அப்படி சாங்ஸ்லாம் தெறிக்க விடுவார் லிரிக்ஸில். ஸோ அவருடைய லிரிக்ஸில் தான் நம்ம இசைஞானி இளையராஜாவும் thalapathy vijayயும் சேர்ந்து பாடியிருக்காங்க. ஸோ yuvan சங்கர் ராஜா இந்த சாங்கு மூலம் இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டை கொடுக்க போகிறாராம். ஸோ யாரெல்லாம் இசைஞானி இளையராஜா thalapathy vijayயோட வாய்ஸை கேட்க ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.